பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செல்ல குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு அழகான ஹதீஸை பார்த்துக்கலாமா? அது என்ன அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கல்வி கற்பது ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் கடமையாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை இன்னொரு தடவை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். இன்னொரு ஒரே ஒரு தடவை சொல்லிருங்க. தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். சரியா? சோ இதை வந்து நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது நம்ம வந்து மார்க்க கல்வியை கத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு செயல். சரியா? சோ அதை வந்து நம்மளுடைய நேரத்தை ஒரு சரியான பாதையில நம்ம செலவு பண்றோம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? சோ நம்ம வந்து மார்க்க கல்வியை கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மையும் நம்ம குடும்பத்தாரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சேஃபா வந்து ப்ரொடெக்ட் பண்ணிடுவான். எதுலேருந்து தெரியுமா? நரகத்திலேருந்து, நரக நெருப்புலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணிடுவான், பாதுகாத்துருவான். சரியா? அதனால நம்ம வந்து கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும்? மார்க்க கல்வியை கத்துக்கணும். சரியா? சோ இப்போ மார்க்க கல்வியை கத்துக்கிட்டா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மள நரகத்திலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணிடுவானா, சேஃபா வச்சுக்குவானா. அது மட்டும் இல்ல, அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம வந்து எதெல்லாம் அவன் வந்து சட்டத்திட்டங்கள் கட்டளை இட்டிருக்கானோ, இதெல்லாம் நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கானோ, அதெல்லாம் நம்ம கரெக்டா செய்வோமா? அதே மாதிரி இதெல்லாத்தையும் நீங்க செய்யாதீங்க அப்படின்னு சில விஷயங்கள் சட்டத்திட்டங்களை நமக்கு சொல்லியிருப்பான். ஸோ அதெல்லாத்தையும் நம்ம செய்யாம அவாய்ட் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஸோ நிறைய நன்மைகள் கிடைக்கும் இல்லையா? அதுதான் நம்ம இபாதாவா நம்ம செய்வோம். ஸோ அதனால நமக்கு என்ன தேவை? மார்க்க கல்வியை கண்டிப்பா கத்துக்கணும். கத்துக்கிட்டாதானே நம்மளால எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயமே தெரியும். சரியா? ஸோ அதனால கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பா மார்க்க கல்வியை கத்துக்கிட்டே ஆகணும். இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் கடமைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப அந்த கடமையை நம்ம கரெக்டா செய்வோமா? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.